salute ramrajku salute.
வணக்கம், dollar city news. ஆமாங்க, salute ramrajku salute. Ramraj group நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு 100 பேர் வேணும், ஆண்கள் பெண்கள். மெயினாக padlock tailor, overlock tailor நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இந்தியாவின் பிரபல முன்னணி நிறுவனம் ராம்ராஜ் குரூப். நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கிங்க. 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். முன் அனுபவம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். பேருந்து வசதி கொடுத்துருவாங்க. தங்குமிடம், உணவு வசதி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல salary. சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 11,700 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இஎஸ்ஐ, பிஎஃப், கிராஜுவிட்டி இந்த மாதிரி நிறைய பலன்கள் உண்டு. யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், 9965575147. இன்னொரு நம்பர் 9751787147. இன்னொரு நம்பர் 9626614147. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ராம்ராஜ் குரூப் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. அடுத்தது, நீங்கள் ஒரு business பண்ணுற மாதிரி நினச்சிக்கலாம், இல்லை வேலைக்கு போகிற மாதிரி நினச்சிக்கலாம், இல்லை வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு business மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறக்கும் எதுக்கு வேணாலும் அதை மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் பெற்ற ஒரு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதை வச்சு நீங்கள் வீட்டிலிருந்தே ஒரு அற்புதமான ஒரு வருமானத்தை நீங்கள் பார்க்க முடியும். kvishan இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? பிடித்தமான நேரம், பிடித்தமான இடம், விரும்பிய முதலீடு. அதான் ஒரு பெரிய பியூட்டியே. இதுக்குண்டான ட்ரைனிங் திட்டங்கள் என்ன, எப்படிலாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத ஈஸியாக அவங்க சொல்லி கொடுத்துட்றாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9597948108. இன்னொன்று வாட்ஸ்அப் நம்பர், அதில் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். 9698069329. என்ன மாதிரி ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே இதில் வந்து கொடுக்குறாங்க. அழகு சாதன பொருட்கள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், பெண்களுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா அந்த ஆர்கானிக் நாப்கின் அந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி வேளாண்மை பொருட்கள், விவசாய பொருட்கள், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். kvishan company ஒரு பிரபலமான நிறுவனம். இவங்க யார் யாரெல்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்கன்னா, மகளிர் தையல் நிலையம் வச்சுக்கிறவங்க, அழகு நிலைய உரிமையாளர்கள், மகளிர் சுய உதவி குழு பெண்கள், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகள், ஓய்வு பெற்றவங்க, இல்லத்தரசிகள், முன்னாள் இராணுவத்தினர், சித்தா ஆயுர்வேத பரம்பரை வைத்தியர்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க, மருந்து கடைக்காரங்க, மாற்றுத்திறனாளிகள், இப்படி நிறைய பேர் வந்து இவங்க எதிர்பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. என்ன மாதிரி ஒர்க் பண்ணால் ஈஸியாக வீட்டிலேருந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்றாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனைலாம் பார்த்திங்கன்னா, இந்த அடிக்கடி ஊரடங்கு, வேலையெல்லாம் போகிறது, உறுதியாக ஒரு business வந்து செட் ஆகாமல் இருக்கிறது, இன்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு சொந்தமாக ஏன் ஒரு business பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. kvishan நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த செய்திகள், வேலைவாய்ப்பு தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது பயன்படும். அது மட்டும் இல்லை, உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி விளம்பரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 175 175 ரூபா தான். Facebook, Twitter, Instagram, WhatsApp, YouTube எல்லாத்துலேயும் ஈஸியாக ப்ரொமோஷன் ஆயிரும், நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சென்னை, கோவை, திருப்பூர், மதுரை, திருச்சி வேலைவாய்ப்புகள் தகவலாம் வரப்போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.